குழப்பம் என்பது மனதாலோ இதயத்தாலோ ஏற்படுவது அல்ல. குழப்பம் எதனால் என்றால், நம் விருப்பமும் நம் அகங்காரமும் நம்மை ஒரு குறிப்பிட்ட திசையில் செலுத்துகிறது. இதனால்தான் Heartfulness வழியில் நாம் நம்மை சுத்திகரித்துக் கொள்ளவும் வாழ்க்கையில் முக்கியமானவற்றுக்கு முன்னுரிமை அளிக்கவும் முயற்சிக்கிறோம். இந்த குழப்பம் இதயத்தினாலோ மனதினாலோ அல்ல, தர்க்க ரீதியாக ஏற்படுகிறது. குழப்பம் ஏன் ஏற்படுகிறது என்றால், நீங்கள் சரியான விஷயத்தை பின்பற்ற விரும்புவதில்லை. இதயம் பேசுவதில்லையா? இதயத்தின் குரலை கேளுங்கள். ஏன்? ஏனெனில் அது உங்களை ஒருபோதும் தவறாக வழிநடத்தாது. ஒருபோதும். ஆனால் இதை செய்யாதீர்கள், இது தவறு என்று இதயம் சொல்லும் போதெல்லாம் நாம் நமது இதயத்திற்கு ஒரு தடையை ஏற்படுத்தி, அமைதியாக இரு, நீ பேசுவதை நிறுத்து என்கிறோம். மேலும் நாம் நம் இதயத்தின் மேல் மென்மேலும் கற்களை போடுகிறோம். மேலும் இவ்வாறான செயல்பாட்டில் நாமே கற்களாக மாறுகிறோம். கல் நெஞ்சம் படைத்த நபர்களாக ஆகிறோம். இதயத்தின் குரலுக்கு எவ்வாறு செவிசாய்ப்பது? இது மிக எளிது. ஒரு சிறு குழந்தை கூட ஒரு பால் புட்டியோடு ஓடும்போது அது தரையில் விழுந்து உடைந்துவிட்டால், நான் ஏதோ தவறு செய்துவிட்டேன் அல்லது ஏதோ தவறு நடந்துவிட்டது என்று புரிந்து கொள்கிறது. பெரியவர்களாகிய நாம் ஏதாவது தவறு செய்யும்போது எவ்வாறு புரிந்து கொள்ளாமல் இருக்க முடியும்? நாம் வேண்டுமென்றே கேட்க விரும்புவதில்லை. இது மனதாலோ இதயத்தாலோ ஏற்படுவதல்ல. குழப்பம் ஏற்படுவது நம் ஆசையால்தான். நம் அகங்காரம் நம்மை ஒரு குறிப்பிட்ட திசையில் செலுத்துகிறது. இதனால்தான் Heartfulness வழியில் நாம் நம்மை சுத்திகரித்துக் கொள்ளவும் வாழ்க்கையில் முக்கியமானவற்றுக்கு முன்னுரிமை அளிக்கவும் முயற்சிக்கிறோம். வாழ்க்கையில் முக்கியமானது என்ன என்பதை நாம் புரிந்து கொண்டவுடன் இதயத்தை பின்பற்றுவது நமக்கு எளிதாகிறது. இதயம் இயற்கையுடன் இயைந்து இயங்குகிறது. இது எவ்வாறு நிகழ்கிறது என்பதை நான் உங்களுக்கு விளக்குகிறேன். இயல்புக்கு மாறான ஒரு விஷயம் நடக்கும்போது நீங்கள் அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறீர்கள். நீங்கள் அதை பார்க்கிறீர்கள், நீங்கள் அதை கேட்கிறீர்கள். கவனிப்பது அல்லது பார்ப்பது நம்மில் பெரும்பாலோருக்கு மிகவும் இயல்பானது. கவனித்தலும் கேட்டலும் நம் எல்லோருக்கும் மிகவும் இயல்பானது. ஆனால் உங்கள் கண்கள் மங்கலாகி பார்வை மங்கலாக இருந்தால் அல்லது உங்களுக்கு சரியாக கேட்கவில்லை எனில், என்ன நடந்தது, நான் என் காதுகளின் அடைப்பை நீக்கிக் கொள்கிறேன் என்கிறோம்.
இயல்பான காரியங்கள் நிகழும் போதெல்லாம் நீங்கள் அவற்றை கவனிப்பதில்லை. ஆ, நான் சரியாக பார்க்கிறேன், வாழ்த்துக்கள் என்று உள்ளே இருந்து எந்த சமிக்ஞையும் வருவதில்லை. அந்த தருணத்தை நாம் உணர்வதில்லை. நீங்கள் இதய குரலை சரியாக கேட்கும்பொழுது உங்களை நீங்களே வாழ்த்தி, சபாஷ், நீங்கள் இன்று சரியாக கேட்கிறீர்கள் என்று சொல்வதில்லை. நீங்கள் ஏதாவது செய்யும் தருணத்தில், அதில் ஏதாவது தவறு நடக்கும் தருணத்தில் அது சரியல்ல என்று இதயம் உங்களிடம் கூறுகிறது. எந்த அளவிற்கு நாம் இதயத்திற்கு செவிமடுக்கிறோமோ அந்த அளவிற்கு அது தெளிவாக பேசும். நாம் எவ்வளவு குறைவாக இதயத்திற்கு செவிமடுக்கிறோமோ அந்த அளவு அதன் குரல் குறைந்து கொண்டே செல்கிறது. நாம் செவிமடுக்காததால் இதயம் இனி உங்களுக்கு சமிக்ஞைகளை கொடுக்காத நாள் வரும். அந்த நாளில்தான் நீங்கள் ஒரு ராட்சசன் அல்லது ஒரு கல்லிதயம் படைத்த நபராக ஆகியிருப்பீர்கள். எனவே இதயத்தின் குரலுக்கும் அல்லது மனசாட்சியின் குரலுக்கும் மற்றும் மனத்தின் குரலுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்வது மிகவும் எளிது.